நண்பர்களுக்கு வணக்கம். A E P S Aadhaar enable payment system நூறு சதவீதம் ப்ராஃபிட் அல்லது ஒரு சதவீதம் கூட நஷ்டம் கிடையாது. அப்படிப்பட்ட தொழில் தாங்க இந்த ஏஇபிஎஸ் பிஸ்னஸ்ஸு. அது மட்டும் இல்லைங்க, மற்ற தொழில்களில் நம்ம வேணாம் அந்த பிஸ்னஸை கொஞ்ச நாள் செஞ்சுட்டு வேணான்னு விட்டுட்டு போகிறப்ப நமக்கு வந்து அந்த வேஸ்டேஜ், கடைசியாக அந்த பொருள் வேஸ்டேஜ் ப்ளஸ் நம்ம அந்த பிஸ்னஸை நடத்திக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஏற்படக்கூடிய லாஸ், இதெல்லாம் சந்திக்க நேரிடும். ஆனால் இந்த ஏஇபிஎஸ்சில் மட்டும் அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாதுங்க. எந்த ஒரு வேஸ்டேஜும் கிடையாது, எந்த ஒரு லாஸும் கிடையாது. எப்படிங்க சொல்கிறீங்க அப்படின்னா, ஒரு கஸ்டமர் வராங்க அப்படின்னா இது போல் ஃபிங்கர் பிரிண்ட் மிஷினில் அவங்கள ஃபிங்கரை வைக்க சொல்லி அவங்க எந்த பேங்க்கில் பணம் வச்சுருக்காங்களோ அந்த பேங்கை செலக்ட் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டோ அந்த அமௌண்ட்டை போட்டு நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா அடுத்த மூணு செகண்டில் நம்மளோட வேலெட்டுக்கு அந்த அமௌண்ட்டு வந்துடும். அமௌண்ட்டு ஆயிரம் ரூபானா பத்தாயிரம் ரூபானா அமௌண்ட்டு வந்ததை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் நம்ம கஸ்டமருக்கு காசு கொடுக்க போகிறோம். ஸோ இதில் எந்த இடத்துலையும் லாஸ் கிடையாது. ஓகேங்களா? ஸோ எனி பேங்க்லேருந்து கஸ்டமர் வந்தாலும் நம்ம ரேகை வச்ச உடனே பணம் வந்ததுக்கப்புறம் தான் தரப்போகிறோம். அதனால தான் இதை நூறு சதவீதம் நஷ்டம் இல்லாத தொழில்னு சொல்லி சொல்கிறோம். ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கஸ்டமர் ஆதார் மூலமாக பணம் எடுத்துக்கொள்ளலாம் வரைக்கும் எடுக்க முடியும் நம்ம கொடுக்குற ஐடியில் ஆதார் மூலமாக. ஸோ அதனால் இதை நீங்கள் பயன்படுத்தி தாராளமாக கண்டினியூவாக இதை ஏஇபிஎஸ் பிஸ்னஸை தொடர்ந்து பண்ண முடியும், நிறுத்த தேவையில்லை. ரெண்டாவது, ஒரு கால் இந்த பிஸ்னஸ் எனக்கு செட் ஆகலை, நான் வேறு பிஸ்னஸ்க்கு போகிறேன் அப்படின்னு விட்டுட்டு போனால் கூட அப்பயும் வேஸ்டேஜ் கிடையாது, கழிவுகள் எதுவும் இதில் வராது. காரணம், அன்றன்றைக்கு காசை வந்து நீங்கள் அவங்க கஸ்டமரோட கையில் கொடுத்துட்டு நம்ம போய் பேங்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ இதில் எந்த விதத்துலேயும் நமக்கு லாஸ் வரவே வராது. இதை தாண்டி கமிஷன்ஸ் நமக்கு பேங்க் சைட்லேருந்து வரும். இது எல்லாமே நம்ம கமிஷன் செக்டர் அப்படிங்கிற வீடியோவில் ஸ்பெஷலாக பார்ப்போம். ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டு ரூபாயிலேருந்து மூணு ரூபாய் வரைக்கும் கமிஷன் பேங்க் சைட்லேருந்து வரும். லாபம் ப்ளஸ் நமக்கு வந்து நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை. இதை வந்து நம்ம இதில் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம். ஸோ இந்த பிஸ்னஸில் ஒன்லி லாபம் மட்டும்தான் அப்படிங்கிறத நான் உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம ஒரு குறிப்பிட்ட அந்த ஃபினோ பேங்க் பாயிண்ட்டே பார்த்திங்கன்னா ஒரு ஏழரை லட்சம் பாயிண்ட் இது வரைக்கும் இருக்குது. ஏழரை லட்சம் பேர் இதில் பயன்பெறுறாங்கன்னு சொல்கிறோம். அதனால் லாஸ் கிடையாது. கட்டாயமாக அவர்களுடைய காசு நம்ம அக்கௌண்ட்டுக்கு நம்ம வேலெட்டுக்கு வந்ததை உறுதிப்படுத்திக்கிட்டு தான் அவங்களுக்கு நம்ம கொடுப்போம். அடுத்து நம்ம வேலெட்டில் இருக்கிற அமௌண்ட்டை நம்ம பேங்க் எந்த பேங்க்கில் வேணாலும் நியரஸ்ட் பேங்க்கில் போய் ஏடிஎம்முக்கு மாற்றி கையில் லிக்விட் கேஷாக உடனே மாற்றிக்கொள்ளலாம். ஸோ அதனால் இதில் லேட்டும் கிடையாது, யாருக்கிட்டையும் காசு கொடுத்துட்டு வெயிட் பண்ணவும் தேவையில்லை, உடனேவும் எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளோ வசதி இந்த ஆதார் எனேபிள் பேமெண்ட் சிஸ்டத்தில் இருக்குது. அதனால தான் நூறு சதவீதம் நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம். இதை தாண்டி இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தா எல்லாரும் செய்யலாம். ஐந்தாவது படித்தவர் கூட செய்கிறார், டிகிரி முடித்தவங்களும் செய்கிறாங்க. அதனால் இதில் விதி விலக்கெல்லாம் இல்லை. பேன் கார்டு, ஆதார் கார்டு, இந்திய குடிமகனாக இருக்கணும், பணத்தை என்ன தெரியணும், மொபைல் யூஸ் பண்ண தெரியணும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். இது யாருக்கெல்லாம் பயன்படும்னு பார்த்தீங்கன்னா, நூறு நாள் வேலை செய்கிறவங்க, நம்ம அவங்கள மட்டும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. எந்த வகையில் பேங்க்கில் பணம் இருந்தாலும், பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் எடுத்து கொடுக்கலாம். இதில் இன்கம் டேக்ஸ் பிரச்சனை வருமா சார்? இருபது லட்ச ரூபாய்க்கு மேலே பண்ணால் பயப்படவே தேவையில்லை, தாராளமாக நீங்கள் பண்ணலாம். லீகலாக செய்வதனால் பிரச்சனை கிடையாது. எந்த இன்கம் டேக்ஸ் இஷ்யூ வந்தாலும் எங்கிட்ட சொன்னீங்கன்னா தேவைப்பட்டால் நாங்களே உங்களுக்கு ஃபைல் பண்ணி கொடுப்போம். இது நமக்கு வந்து நூறு சதவீதம் சேஃப்டியா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஒவ்வொரு பிஸ்னஸ் பண்ணும்போதும் இது அண்டர் ஆர்பிஐ வந்து லைசன்ஸ் கொடுத்துருக்குது. ஆர்பிஐக்கு கீழே இயங்குறதுனால நீங்கள் பயப்பட தேவையில்லை, நூறு சதவீதம் பாதுகாப்பானது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பணம் பாதுகாப்பாக இருக்கணும்னா எங்கே போய் வைப்போம்? பேங்க்கில் தானே வைக்கிறோம். அதனால் அந்த பேங்க்கெல்லாம் நிர்வாகம் பண்ணக்கூடியது யாருன்னா ஆர்பிஐ. ஏன் நம்ம உறுதியாக சொல்கிறோம் அப்படின்னா, ஆர்பிஐ வந்து நமக்கு ஆயிரம் கோடி ரூபா டெபாசிட் வாங்கிக்கிட்டு தான் அப்ரூவ்டே கொடுப்பாங்க. அதனால் பயப்பட தேவையில்லை. சமீபத்தில் உங்களுக்கு பேடிஎம் பேமெண்ட் பேங்க் கூட க்ளோஸ் பண்ணப்போ பாதுகாப்பாக எல்லாருடைய பணத்தையும் மீட்கப்பட்டது என்பது உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லை, முன்னாடி எல்லா வங்கிகளுக்குமே சரி, எந்த வங்கியிலேயாவது மக்கள் பணம் போட்டு ஏமாந்தார்களா அப்படின்னு நீங்கள் லிஸ்ட் எடுத்து பாருங்கள். அது இருப்பதற்கு நூறு சதவீதம் வாய்ப்பு கிடையாது. சரி, இதை நம்ம பயன்படுத்துறதுல பாதுகாப்பு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாருங்கள், நம்மளுடைய அந்த டிபின் சிஸ்டம் இருக்குது. நம்ம ஆப்பை பயன்படுத்தும் போது பாதுகாப்பாக இருக்குமாங்கிறது ஒரு கேள்வி. அதுக்காக அடுத்தது அந்த மொபைல் நம்பர் அதில் இருந்தால் தான் ஒர்க் ஆகும்னு பயன்படுத்தலாம், அல்லது மொபைல் நம்பர் இல்லாமல் அதர் ஆப்ஷன் செலக்ட் பண்ணியும் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் அதில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாதுகாப்பு அம்சங்கள். பாதுகாப்பு ஒன்று ஆர்பிஐக்கு கீழே இருக்குது. பாதுகாப்பு ரெண்டு, நம்ம யூஸ் பண்ணுற அப்ளிகேஷனுக்கு பல்வேறு விதத்தில் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. இதில் எல்லோரும் எதிர்பார்க்குற ப்ராஃபிட் எப்படி வரும், எவ்வளோ லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் எதிர்பார்க்குறாங்க. லாபங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய காரணிகள் இருக்குது. நம்ம வந்துட்டு நம்ம இருக்கிற ஏரியாவில் வந்து நிறைய மக்கள் தொகை இருக்காங்க அப்படின்னா கட்டாயமாக நமக்கு இன்க்ரீஸாக உடனடியாக லாபம் கிடைக்கும். மற்றபடிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து எவ்வளோ தூரம் பேங்க்கு தள்ளி இருக்குது, இதெல்லாம் ஒரு காரணிகள் தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டு நிறையா இருந்ததுன்னா ஒருத்தர் மாதம் ஒரு லட்ச ரூபா ஏர்ன் பண்ணுறாரு, அவர்கிட்ட இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொஞ்சம் அதிகம். ஒரு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் இருந்ததுன்னா நம்ம அதை வச்சு சிஎம்எஸ் கலெக்ஷன் கேஷ் கலெக்ஷன் பண்ணும்போது நமக்கு வந்து மாதம் ஒரு லட்ச ரூபா அண்டு எபவ் அதுக்கு மேலேயும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் கொட்டாம்பட்டிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா குமரகுருங்கிற தம்பி ஒரு மாற்றுத்திறனாளி, அவர் எழுந்து நடக்கவே மாட்டார், அவரும் இதை பண்ணுறாரு. அப்போ அவர் எவ்வளோ இன்கம் ஏர்ன் பண்ணுறாருன்னா மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஏர்ன் பண்ணுறாரு. ஸோ மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் இது வந்து நல்ல சப்போர்ட்டபுளாக இருக்கிறதுனால வெளியில் போக முடியாத மாற்றுத்திறனாளிகள், ஏன் ஸ்பைனல் கார்டு அடிப்பட்ட நம்ம ஃப்ரெண்டே பார்த்திங்கன்னா ஊட்டியில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுறாரு. அதனால் வந்துட்டு பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு இது. மற்றும் எல்லா தரப்பினருமே செய்யலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நான் குறிப்பாக சொல்கிறேன், மற்றபடிக்கு வந்து எல்லா தரப்பினருமே செய்யலாம். எல்லா தரப்பு இந்த பால் சொசைட்டி வச்சுருக்கிறவங்க, ஃபேன்சி ஸ்டோர், இந்த மாதிரி எல்லா தரப்பினருமே செய்யலாம்னு வச்சுக்கோங்களேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த இடத்துல நீங்கள் இறக்க போகிறதில்ல. இதில் எவ்வளோ ப்ராஃபிட் போ இன்வெஸ்ட்மெண்ட் போட்டால் எவ்வளோ ப்ராஃபிட் வருங்கிறத நான் ஒரு தனி வீடியோவில் சொல்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா கடை நீங்கள் வச்சுருக்கணுமா, வீட்டில் இருந்து செய்யலாமா, ஃப்ரெண்டு கடையில் செய்யலாமான்னு எல்லாருக்குமே ஒரு கொஷின் இருக்கும்.
கடை வச்சுருந்தால் நல்லது, அந்த கடையில் அதோட ஜாயிண்டாக செய்யலாம். கடை இல்லை, ஃப்ரெண்டு கடையில் உட்காந்து கூட செய்யலாம். அதுவும் தாராளமாக வீட்டில் இருந்தே செய்யலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. இதுக்கு தேவை என்ன? ஒரு பயோமெட்ரிக் டிவைஸு, ஒரு நம்மளுடைய ஆண்ட்ராய்டு மொபைல், அவ்வளோதான். கையில் ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தாலும் ஓகே, பத்தாயிரம் இருந்தாலும் ஓகே, பத்து லட்சம் இருந்தாலும் ஓகே. இதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி ப்ராஃபிட் மட்டும் சேஞ்ச் ஆகுமோ ஒழிய இந்த பிஸ்னஸை தாராளமாக செய்யலாம். கொரோனா காலத்தில் கூட பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸ்க்கு மட்டும் தடை விதிக்கலை. இவங்களுக்கு மட்டும் ஐடி கார்டு, நமக்கெல்லாம் ஐடி கார்டு இருக்குது, இது ஐடி போட்டுக்க ஐடி கார்டு மாட்டிக்கலாம் நீங்கள். ப்ளஸ் வண்டியில் ஓட்டுற ஸ்டிக்கர் வரைக்குமே கொடுத்து கொரோனா டயத்தில் கூட அவங்க வந்து ஒர்க்கிங்க்கு இருந்த ஒரே ஒரு பிஸ்னஸ்னு கேட்டால் இந்த மணி பிஸ்னஸ், அதாவது பேங்க் நடத்தக்கூடிய பிஸ்னஸ். ஸோ இதை நீங்கள் தாராளமாக நடத்தலாம், நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை. இது தேவைப்படுறவங்க இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் மூலம் வாங்க. ஓவரால் தமிழ்நாடு தாராளமாக பண்ணிக்கலாம். அண்டு கர்நாடகா, ஆந்திரா, கேரளா தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் இஷ்யூ கிடையாது. உங்கள் நீங்கள் எந்த கடை வச்சுருந்தாலும் அந்த கடையில் ஜாயிண்டடாக பண்ணுங்கள். வேறு ஒன்றும் நீங்கள் பெரிய லெவலில் பண்ண தேவையில்ல. கடைக்குன்னு வச்சுருக்கக்கூடிய அந்த அமௌண்ட்டே ரொட்டேஷனுக்கு வச்சுக்கலாம். ப்ளஸ்ஸு கடையில் யார் வேலை செய்கிறாங்களோ அவங்களே வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் வேலை செஞ்சாலும் நீங்களே ஒர்க் பண்ணிக்கலாம். ஏற்கனவே கட்டக்கூடிய ரெண்ட்டு தான், ஏற்கனவே கட்டக்கூடிய வாடகை, இது கரண்ட்டு பில்லு தான். ஸோ இது கூடுதலாக உங்களுக்கு கட்டாயமாக வருமானம் கொடுக்கும். நூறு சதவீதம் நஷ்டம் இல்லை, தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு கடையில் என்ன அமௌண்ட் இருக்கோ, பத்தாயிரரூவா க அமௌண்ட்டு ரொட்டேஷன் அமௌண்ட் இருக்கா, கஸ்டமர் வராங்களா, ரேகை வைக்கிறாங்களா, பத்தாயிரரூவா நமக்கு உள்ளே வந்துருச்சா, கடையில் இருக்கிற அமௌண்ட்டு பத்தாயிரரூவாய் கொடுங்க, அவ்வளோதான். திரும்ப கடையில் யாராவது பொருள் வாங்குறாங்களா, அமௌண்ட் உள்ளே வருதா, அப்படியே ரொட்டேஷன் தான். திரும்ப ஈவினிங்காக போய் உங்கள் வேலெட்டில் இருக்கிற எல்லா அமௌண்ட்டையுமே தாராளமாக எடுத்துகிட்டு வரலாம். அர்ஜென்ட்டாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தாராளமாக உடனே கூட போய் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு மாற்றி எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் கிடையாது, இன்ஸ்டண்ட்டாக இதெல்லாம் எடுத்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி கொடுக்கலாம், இன்ஸ்டண்ட்டாக ஏடிஎம் கார்டு கொடுக்கலாம், பாஸ்புக்கு என்ட்ரி போட்டே கொடுக்கலாம். நீங்கள் ஒரு மினி வங்கி நடத்துவதற்கான அனுமதியை இந்த கவர்மெண்ட் கொடுக்குது. ஒரு வங்கிக்கு கிளர்க் வேலைக்கு